Hello, welcome to Revas Arts. இப்போ வந்து வேஸ்ட்டான நியூஸ் பேப்பர் எடுத்து அதை கட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பேம்பு ஸ்டிக் யூஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா ரோல் பண்ணிவிட்டு எட்ஜில் மட்டும் க்ளூ அப்ளை பண்ணி இதை நல்லா ஸ்டிக் பண்ணிக்கிறேன். இதே மாதிரியே தேவையான அளவுக்கு பேப்பர் டியூப் செஞ்சு நான் எடுத்துக்கிறேன். அடுத்து ரெண்டு எட்ஜிலையும் அன்ஈவனாக இருக்கிற சைடை வந்து நான் கட் பண்ணி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு நாலு டியூப்பை மட்டும் ரெக்டாங்கிள் ஷேப்க்கு இருக்கிற மாதிரி வச்சுட்டு நான் ஸ்டிக் பண்ணியிருக்கேன். மீதி இருக்கிற நியூஸ் பேப்பர் டியூபையும் அங்கங்கே ஸ்டெம் மாதிரி வச்சு ஸ்டிக் பண்ணிவிட்டு பிளாக் கலரில் பெயிண்ட் பண்ணிட்டேன். அடுத்து ஒரு சிப்ஸ் கவர் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அதை நல்லா ஃபோல்ட் பண்ணிவிட்டு சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஸ்கொயர் ஷேப்பில் எல்லோ கலர் பேப்பர் எடுத்து அதை நல்லா ஃபோல்ட் பண்ணிவிட்டு நீட்டாக கட் பண்ணிவிட்டு நான் வந்து ஃப்ளவர் மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இந்த பெட்டல்ஸ் எல்லாம் கொஞ்சம் வளைவாக இருக்கிறதுக்காக இதை நல்லா பெண்ட் பண்ணி விட்டுட்டேன். அடுத்து பிளாக் கலர் பேப்பர் எடுத்து சின்னதும் பெரியதுமாக லீவ்ஸ் மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து நான் ஸ்டிக் பண்ணிட்டேன். வேஸ்ட்டான நியூஸ் பேப்பர் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கிற இந்த கிராஃப்ட் பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.